வணக்கம். மக்கள் குரல் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரல் நாற்பத்தி எட்டு. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடங்களின் லோரன்ஸ்கூக் வளாகத்தை இரண்டாக உடைப்பதற்கு அன்னை தலைமை நிர்வாகி மேற்கொண்ட கயமைத்தனத்தை அவ்வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் ஒற்றுமையாக நின்று முறியடித்துள்ளார்கள் என்ற விடயத்தை மக்கள் குரல் உங்கள் பார்வைக்காக முன்வைக்கிறது. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட வளாகங்கள் மற்றும் அனைத்து வளாகங்களையும் ஒன்றிணைக்கும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியவற்றில் தொடர்ச்சியாக நடைபெறும் நிர்வாகச் சீர்கேடுகள், நிர்வாகப் பண்பு மீறல்கள், தனிமனித ஆதிக்கங்கள், பெற்றோர் அங்கத்தவர்களை மதிக்காத எதேச்சாதிகாரப் போக்கு, வெளிப்படைத்தன்மை இல்லாமை, கயமைத்தனங்களோடு விடயங்களை கையாளுதல், தனிமனித காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கல் போன்ற இன்னோரென்ன சீர்கேடுகளை தொடர்ச்சியாக மக்கள் குரலானது வெளிப்படுத்தி வருகிறது என்பதன் அடிப்படையில் மக்கள் குரலோடு தொடர்பு கொண்ட லோரன்ஸ்கூக் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் தெரிவித்த விடயங்களை இந்த பதிப்பில் தொகுத்துத் தருகின்றோம். கடந்த இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அன்னை தலைமை நிர்வாகி கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் அன்னை தலைமை நிர்வாகிக்கும் இடையிலான சந்திப்புக்காக லோரன்ஸ்கூக் வளாக நிர்வாகம் பெற்றோர் சந்திப்பொன்றுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இச்சந்திப்பில் கலந்து கொண்ட அன்னை தலைமை நிர்வாகி லோரன்ஸ்கூக் வளாகத்தில் மாணவர்களது உள்ளீர்ப்பு அதிகமாக உள்ளதாகவும், குறிப்பாக லோரன்ஸ்கூக் பிரதேசத்தில் வசிக்காத மாணவர்களுக்கு அரச உதவித்தொகை பெறுவது உள்ளிட்ட பல்வேறு விடயங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம் என சில காரணங்களை கூறி லோரன்ஸ்கூக் வளாகத்தை பிரிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்ததோடு, லோரன்ஸ்கூக் வளாகத்தை பிரிப்பதற்கு பெற்றோர்களிடம் ஒப்புதலை பெறும் முயற்சியாக இணைய வழியிலான படிவமொன்றையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். குறித்த இணையவழி படிவத்தில் வளாகத்தை பிரிப்பதற்கு உடன்படுபவர்கள் ஆம் என்றும் உடன்படாதவர்கள் இல்லை என்றும் பதிவிட முடியும் என்ற நிலையில் உடன்படுவோரும் உடன்படாதோரும் மேலும் பல விவரங்களையும் பதிவிட வேண்டும் என நிர்பந்திக்கப்பட்டதாக பெற்றோர் அங்கத்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
மேலும் வளாகத்தை பிரிப்பதற்கு உடன்படுபவர்கள் மேலதிக விவரங்களை பதிவு செய்யலாம் என்றாலும் வளாகத்தை பிரிக்கச் சம்மதிக்காதவர்கள் உடன்பாடு இல்லை என்பதைத் தவிர வேறு மேலதிக விவரங்களை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன என்று பெற்றோர் அங்கத்தவர்கள் கேள்வி எழுப்பியதால் அதற்கான ஏற்றுக்கொள்ளத்தக்க பதிலெதையும் அன்னை தலைமை நிர்வாகியால் வழங்க முடியவில்லை. இதையடுத்து ஏற்பட்ட சந்தேகங்களின் நீட்சியாக ஏற்பட்ட வாத பிரதிவாதங்களின் பின் அன்னை தலைமை நிர்வாகியால் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையவழி படிவத்தை புறக்கணிப்பதாக ஒருமித்த கருத்தை தெரிவித்த பெற்றோர் அங்கத்தவர்கள் லோரன்ஸ்கூக் வளாகத்தை பிரித்தாளும் அன்னை தலைமை நிர்வாகியின் நடவடிக்கைகளுக்கு ஒருபோதும் ஆதரவளிக்கப் போவதில்லை என உறுதிபட தெரிவித்திருந்ததாகவும் அறிய முடிகிறது. இந்நிலையில் லோரன்ஸ்கூக் வளாகம் பிரிக்கப்பட்டாலும் புதிதாக உருவாக்கப்படும் வளாகத்திலும் லோரன்ஸ்கூக் வளாகத்திலும் ஏககாலத்தில் அதே மாணவர்கள் கல்வியைத் தொடர முடியும் என அன்னை தலைமை நிர்வாகி முன்வைத்த கருத்தையிட்டு சந்தேகம் கொண்ட பெற்றோர் அங்கத்தவர்கள் இதன் பின்னணியில் அரச பொருளாதாரத்தை பெறுவதே தலைமை நிர்வாகியின் பிரதான நோக்கமாக இருக்கலாமென்ற சந்தேகத்தில் அது தொடர்பிலான கேள்விகளை முன்வைத்த போது அவற்றுக்கு சரியான பதிலெதையும் வழங்காமல் உரையாடலை திசை திருப்பிய அன்னை தலைமை நிர்வாகி வளாகத்தை பிரிப்பதற்கு தனது வாதமாக லோரன்ஸ்கூக் பிரதேசம் மற்றும் வேறும் சில குறிப்பிட்ட இடங்களைச் சேர்ந்த மாணவர்களின் தொகை தொடர்பிலான கணக்கீடு ஒன்றையும் முன்வைத்துள்ளார். எனினும் இக்கணக்கீடுகள் தொடர்பிலான உண்மைத்தன்மையும் அங்கிருந்த பெற்றோர் அங்கத்தவர்களால் கேள்விக்குள்ளாக்கப்பட அனைத்து கேள்விகளுக்கும் அன்னை தலைமை நிர்வாகி பதிலளிக்க தவறியதால் குறித்த சந்திப்பு மேற்கொண்டு தொடர முடியாமல் நிறைவுக்கு வந்ததாக பெற்றோர் அங்கத்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது இவ்வாறிருக்க மேற்படி சந்திப்பில் அன்னை தலைமை நிர்வாகி முன்வைத்த விவரங்கள் தரவுகளின் உண்மைத்தன்மை பற்றி கேள்வி எழுப்பிய பெற்றோர் அங்கத்தவருக்கு அன்னை தலைமை நிர்வாகி முன்வைத்த விவரங்கள் பொய்யானவை என குறிப்பிட்டிருந்தார் என்றும் அதற்கான சரியான தகவல்களை வெளியிடுமாறும் அச்சுறுத்தும் தொனியிலான குறுந்தகவலொன்று அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கும் லோரன்ஸ்கூக் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் அக்குறுந்தகவலில் அனுப்புனரின் பெயராக அன்னை தலைமை நிர்வாகியின் பெயரும் அவரது பதவியும் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கின்றார்கள்.
வளாகத்தில் நடைபெற்ற சந்திப்பு தொடர்பில் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு தனிப்பட்ட முறையில், அதுவும் அச்சுறுத்தும் தொனியில் குறுந்தகவலை அனுப்ப வேண்டிய அவசியமென்ன என்ற கேள்வியை முன்வைக்கும் பெற்றோர் அங்கத்தவர்கள், இவ்வாறான செயல் அன்னை தலைமை நிர்வாகியின் சர்வாதிகாரப் போக்கையும் நிர்வாகப் பண்பு மீறலையும் எடுத்துக்காட்டுவதோடு அன்னை தலைமை நிர்வாகியாக பொறுப்பு வகிப்பதற்கு குறித்த நபர் தகுதியானவர் தானா என்ற விசனத்தையும் முன்வைக்கின்றார்கள். மேலும் அன்னை தலைமை நிர்வாகி தனது குறுந்தகவலில் குறிப்பிட்டிருந்ததைப் போல் சந்திப்பில் அவர் முன்வைத்த தகவல்கள் பொய்யானவை என தான் கூறவில்லை என குறித்த பெற்றோர் அங்கத்தவர் தெளிவாக்கிய போதும் அதை ஏற்றுக்கொள்ளாத அன்னை தலைமை நிர்வாகி அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மேலும் குழப்பமான நிலையை உருவாக்க முயன்ற போது குறித்த பெற்றோர் அங்கத்தவர் பேசும்போது தாமும் அனைத்தையும் அவதானித்ததாக குறிப்பிட்ட ஏனைய பெற்றோர் அங்கத்தவர்கள் அன்னை தலைமை நிர்வாகி குற்றம் சாட்டுவது போல் அவர் முன்வைத்த விவரங்கள் பொய்யானவை என குறித்த பெற்றோர் அங்கத்தவர் தெரிவிக்கவில்லை என்பதை நிரூபித்து அன்னை தலைமை நிர்வாகியின் அனாவசிய குற்றச்சாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்படி அச்சுறுத்தும் விதத்திலான குறுந்தகவல் தொடர்பில் வளாக நிர்வாக பொறுப்பாளரிடம் வினவப்பட்ட போது தனக்கு எதுவும் தெரியாது என்று கைவிரித்த அவர் பெற்றோர் அங்கத்தவர்களோடு சந்திப்பொன்றுக்கு ஏற்பாடு செய்யும்படி அன்னை தலைமை நிர்வாகி தன்னை கேட்டுக்கொண்டதால் அச்சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டதாகவும் என்ன விடயத்துக்காக சந்திப்பு என்ற விவரம் தனக்கு தெரிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக லோரன்ஸ்கூக் வளாகத்தை பிரிப்பது தொடர்பாகவே சந்திப்பில் பேசப்படப் போகின்றது என்ற விடயம் தனக்கு தெரியாது என்றும் லோரன்ஸ்கூக் வளாக பொறுப்பாளர் தெரிவித்துள்ளதாக பெற்றோர் அங்கத்தவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்நிலையில் மேற்குறித்த சந்திப்பின் தொடர்ச்சி கடந்த முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று லோரன்ஸ்கூக் வளாகத்தில் தொடர்ந்தபோது வளாகத்தை பிரிப்பதற்கான முடிவு யாரால் எடுக்கப்பட்டது என அன்னை தலைமை நிர்வாகியிடம் பெற்றோர் அங்கத்தவர்களால் வினவப்பட்ட போது தலைமை நிர்வாகி தானே தனித்து அம்முடிவை எடுத்துள்ளதாக அனைவர் முன்னிலையிலும் ஒப்புக்கொண்டுள்ளார்.
இதை மிக கடுமையாக எதிர்த்த பெற்றோர் அங்கத்தவர்கள் லோரன்ஸ்கூக் வளாகம் சார்ந்த விடயங்கள் வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் மற்றும் நிர்வாகத்தோடு கலந்தாலோசிக்கப்பட்ட பின்னரே முடிவுகள் எட்டப்பட வேண்டும் என்ற சனநாயக விழுமியத்தை அன்னை தலைமை நிர்வாகிக்கு நினைவூட்டினர். பெற்றோர் அங்கத்தவர்களின் கேள்விகளுக்கு திருப்திகரமான பதில்களை வழங்க முடியாமல் அன்னை தலைமை நிர்வாகி சங்கடப்பட்டதால் அவரின் இப்பிரித்தாளும் திட்டத்திற்கு பின்னால் மக்களின் ஒற்றுமையை குலைக்கும் ஆபத்தான நோக்கங்கள் இருக்கிறது என திடமாக நம்பிய பெற்றோர் அங்கத்தவர்கள் லோரன்ஸ்கூக் வளாகத்தை பிரிப்பதற்கு ஒருபோதும் உடன்படப் போவதில்லை என அன்னை தலைமை நிர்வாகிக்கு உறுதிபட தெரிவித்துள்ளார்கள். மேலும் பெற்றோர் அங்கத்தவருக்கு தனிப்பட்ட முறையில் அச்சுறுத்தும் விதமாக குறுந்தகவல் அனுப்பப்பட்ட விடயத்தை கையிலெடுத்த பெற்றோர் அங்கத்தவர்கள் குறித்த குறுந்தகவலை அன்னை தலைமை நிர்வாகியே அனுப்பியுள்ளார் என்பதை அங்கு உறுதி செய்து கொண்டு அவரின் இவ்வாறான அநாகரிகமான நிர்வாக பண்பற்ற சர்வாதிகார நடத்தைக்கு கடும் கண்டனங்களையும் தெரிவித்ததோடு குறித்த செயலுக்காக பாதிக்கப்பட்ட பெற்றோர் அங்கத்தவரிடம் அன்னை தலைமை நிர்வாகி பொது மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் தெரிவித்தனர். ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை வழிநடத்தும் நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலை கூடங்களின் பதினேழு வளாகங்களையும் ஒருங்கிணைத்து நல்வழியில் எமது அடுத்த சந்ததிகளை வழிநடத்த வேண்டிய பாரிய பொறுப்பிலிருக்கும் அன்னை தலைமை நிர்வாகி என்ற பதவியை வைத்திருக்கும் குறித்த நபர் தனது இழிவான நடவடிக்கையின் பாரதூரமான விளைவுகளை உணராமல் தன்னால் பாதிக்கப்பட்ட பெற்றோர் அங்கத்தவருக்கு வருத்தம் தெரிவித்து பொது மன்னிப்பு கேட்காமல் தொடர்ந்தும் பெற்றோர் அங்கத்தவர்களோடு மல்லுக்கட்டி நின்றதால் அங்கு மிக கடுமையான குழப்ப நிலை ஏற்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்களின் பொறுமை சோதனைக்குள்ளாகிய நிலையில் மேலும் தொடர்ந்து தான் அங்கு நின்றால் சேதாரங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதை உணர்ந்த அன்னை தலைமை நிர்வாகி உடனடியாக அங்கிருந்து அவசர கதியில் வெளியேறினார் என பெற்றோர் அங்கத்தவர்கள் மேலும் தெரிவிக்கின்றார்கள். பதினான்கு வருடங்களாக தலைமை நிர்வாகி என்ற பதவியையும் ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர் என்ற பதவியையும் சமகாலத்தில் வகித்து வந்த மேற்படி நபர் ரொம்மன் வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்கள் அவரது சர்வாதிகார போக்குக்கு எதிராக திரண்டெழுந்ததை அடுத்து அடிப்படையில்லாத விடயங்களை பொதுவெளியில் பரப்பி பெற்றோர் அங்கத்தவர்களிடையே குழப்ப நிலையொன்றை ஏற்படுத்தி பிளவினை ஏற்படுத்த கடும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்த நிலையில் மக்கள் குரலானது மக்களுக்கான போதிய விளக்கங்களை உரிய முறையில் உரிய வேளையில் அளித்து அவரது பொய்ப்பரப்புரைகளை அம்பலப்படுத்தி மக்களிடையே விதைக்கப்பட்ட குழப்பங்களை முறியடித்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோலவே லோரன்ஸ்கூக் வளாக விடயத்தில் பெற்றோர் அங்கத்தவர்கள் ஒற்றுமையாக சனநாயகத்தின் பக்கம் நின்றதால் தனது பிரித்தாளும் கபட நோக்கத்தை நிறைவேற்ற முடியாமல் தனக்கு ஏற்பட்ட பின்னடைவு மக்களிடையே பரவிவிடாமல் அதை திசை திருப்பும் விதத்தில் தனது அடிவருடிகளை வைத்து வேறு வேறு தகவல்களை மக்களிடையே பரப்பி தேவையற்ற குழப்பங்களுக்கு மக்களை ஆளாக்குவதில் அன்னை தலைமை நிர்வாகி கவனம் செலுத்துவதை தற்போது காண முடிகிறது. தேவையான நேரத்தில் தேவையான விளக்கங்களை வெளியிட்டு வேண்டுமென்றே ஏற்படுத்தப்படும் குழப்பங்களிலிருந்து மக்களை மீட்டெடுக்கும் சமூக பொறுப்புணர்வோடு மக்கள் குரல் தொடர்ந்தும் ஒலிக்கும். ரொம்மன் வளாக விடயங்களில் தலைமை நிர்வாகியின் சனநாயக விரோத செயற்பாடுகளை மக்கள் குரல் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தமையினால் ஏனைய வளாகங்களும் இந்த விடயங்களை கூர்ந்து அவதானிக்கத் தொடங்கியுள்ள நிலையில் அன்னை தலைமை நிர்வாகியின் சர்வாதிகார போக்குக்கு எதிரான நிலைப்பாடுகள் ஆங்காங்கே முளைவிடத் தொடங்கியுள்ளன. இதன் நீட்சியாக லோரன்ஸ்கூக் வளாகத்தில் தனது சர்வாதிகார போக்கு பலமிழந்து வருவதை உணர்ந்த அன்னை தலைமை நிர்வாகி தனது சர்வாதிகார போக்குக்கு எதிரான நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் லோரன்ஸ்கூக் வளாகத்தின் பெற்றோர் அங்கத்தவர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி ஒற்றுமையையும் வளாகத்தின் உறுதித்தன்மையையும் நலிந்து போக வைக்கும் கபட நோக்கத்தோடு அவ்வளாகத்தை இரண்டாக பிரிக்க முனைந்துள்ளார். பிரிவினை மூலம் லோரன்ஸ்கூக் வளாகத்தில் தனது சர்வாதிகார போக்குக்கு எதிரான கடும் நிலைப்பாட்டை தணிய வைக்கும் முயற்சியே தற்போது அன்னை தலைமை நிர்வாகியால் முயற்சிக்கப்பட்டு வருகிறது என்பதே பெற்றோர் அங்கத்தவர்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது.
தனது அதிகார போதையாலும் மமதையாலும் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அன்னை தலைமை நிர்வாகியாக பதவியிலிருந்து கொண்டு அனைத்து பதினேழு வளாகங்களின் நிர்வாகங்களையும் தனது எண்ணப்படி ஆட்டி வைத்தே பழக்கப்பட்ட அன்னை தலைமை நிர்வாகியின் சனநாயக விரோத போக்கு உள்ளிட்ட அவரது மக்கள் விரோத நடவடிக்கைகளை மக்கள் குரல் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தி வந்திருந்தது. அன்னை தலைமை நிர்வாக யாப்பு மற்றும் வளாகங்களுக்கான யாப்பு போன்றவற்றை தெளிவாக புரிந்திருக்காத அல்லது அதில் நாட்டமில்லாத நிர்வாக உறுப்பினர்கள் மேற்படி அன்னை தலைமை நிர்வாகி சொல்வதையே மறுபேச்சின்றி செய்வதையே வழக்கமாக கொண்டு இயங்கி வருகின்றனர். வளாகங்களுக்கு என இயற்றப்பட்டுள்ள யாப்பின் அடிப்படையில் தமக்கு இருக்கக்கூடிய அதிகார வரம்புக்குட்பட்டு விடயங்களை கையாளும் விதத்தில் யாப்பு விதிகளில் புரிதல் இல்லாத வளாக நிர்வாகங்கள் எதற்கெடுத்தாலும் தலைமை நிர்வாகியை நாடி அவர் சொல்வதே உண்மையென முற்றாக நம்பி அவரின் சொற்படியே நடந்து வரும் நடைமுறையே பல்லாண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. அனைவரும் தன்னை தேடி வந்து தான் சொல்வதுபடியே நடந்து வருவதால் அதையே தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட அன்னை தலைமை நிர்வாகி பதினேழு வளாகங்களிலும் தனது சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களையே வளாக நிர்வாகங்களிலும் தலைமை நிர்வாகத்திலும் உள்வாங்கிக் கொள்வதால் யாப்பு விதிகள், நிர்வாகப் பண்புகள், சனநாயக விழுமியங்கள், பொதுமக்கள் தொடர்பின் பண்புகள் என அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு தலைமை நிர்வாகி சொல்வதை மாத்திரம் செய்தால் போதும் என்ற மனோநிலையில் வளாக நிர்வாகங்களும் அன்னை தலைமை நிர்வாகமும் பல்லாண்டுகளாக இயங்கி வந்தன. இதனால் தகைமை வாய்ந்தவர்களும் புதிய சிந்தனையுள்ள இளம் ஆளுமைகளும் நிர்வாகங்களில் உள்ளடக்கப்படுவது திட்டமிட்டே தடுக்கப்பட்டு வந்தது. ஏனெனில் உள்வாங்கப்படும் புதிய ஆளுமைகள் யாப்பு விதிகளை தெளிவாக புரிந்து கொண்டு செயற்படத் தொடங்கினால் வளாக நிர்வாகங்களை தான் நினைத்தபடி ஆட்டுவிக்க முடியாத நிலை ஏற்படும் என்பதால் யாப்பு விதி கொடுத்திருக்கும் அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி ஆளுமையுள்ள புதியவர்கள் நிர்வாகங்களில் இணைக்கப்படுவதை தலைமை நிர்வாகி கயமைத்தனத்தோடு தடுத்து வந்திருக்கின்றார். இதே பாணியை லோரன்ஸ்கூக் வளாக விடயத்திலும் கையாள முனைந்த அன்னை தலைமை நிர்வாகியின் கயமைத்தனமான கபட நாடகத்தை ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு நின்று முறியடித்து வளாகத்தின் ஒற்றுமையையும் மாண்பையும் நிலைநிறுத்திய லோரன்ஸ்கூக் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள் பாராட்டுக்குரியவர்களாகவும் அதே நேரம் அன்னை தலைமை நிர்வாகியின் சர்வாதிகார போக்கினால் பாதிக்கப்பட்டுள்ள ஏனைய வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு காத்திரமான செய்தியொன்றை சொல்லி நிற்பவர்களாகவும் உயர்ந்து நிற்கின்றார்கள். அதேவேளை இவ்வாறான சனநாயக விரோத சர்வாதிகார செயற்பாடுகள் வேறு வளாகங்களிலும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை மறுப்பதற்கில்லை. எனவே அந்தந்த வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்கள் தத்தமது வளாகங்கள் சார்ந்து நிர்வாகங்களினதும் அன்னை தலைமை நிர்வாகத்தினதும் நகர்வுகளை உன்னிப்பாக அவதானித்து வருவதோடு சனநாயக விழுமியங்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. நிர்வாகங்களின் சீர்கேடுகளை மக்கள் குரல் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருவதும் கூடவே நிர்வாக சீர்கேடுகளை எதிர்த்து ரொம்மன் வளாக பெற்றோர் அங்கத்தவர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூக நலன் விரும்பிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து மேற்கொண்டு வரும் சனநாயக வழியிலான போராட்டங்களும் மக்கள் குரல் ஊடாக தெளிவுபடுத்தப்பட்டு வருவதிலும் அன்னை தலைமை நிர்வாகியின் சர்வாதிகார போக்கினால் பாதிக்கப்பட்டுள்ள வளாகங்களில் விழிப்புணர்வையும் தெளிவையும் ஏற்படுத்தி வரும் பெரும் சமூகப் பணியில் அர்ப்பணிப்போடு ஈடுபட்டு வருவதிலும் மக்கள் குரல் பெருமை கொள்கிறது. அதேவேளை பொதுமக்களின் அர்ப்பணிப்பில் உருவான மக்களமைப்பான நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலை கூட கட்டமைப்பில் உள்ள எந்த வளாகமானாலும் நிர்வாக ரீதியாக சனநாயக விரோதமான முறையில் பாதிப்புகளையும் இடையூறுகளையும் பழிவாங்கல்களையும் எதிர்கொள்ளும் நிலையில் மக்கள் குரலோடு தொடர்பு கொள்ளப்படும் பட்சத்தில் அனைத்து விடயங்களும் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட பின் விடயங்களை மக்கள் முன் வெளிக்கொணர மக்கள் குரல் எப்போதும் தயாராக இருக்கிறது என்பதையும் ஊடக தார்மீகத்தின் அடிப்படையில் தகவல் தருபவர்கள் தொடர்பான விவரங்கள் இரகசிய காப்புக்கு அமைவாக இரகசியமாக பேணப்படும் என்பதையும் இத்தருணத்தில் மக்கள் குரல் உறுதியோடு தெரிவித்து நிற்கிறது. இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கொள்கார் கடனறி காட்சியவர். பொருள்: ஒற்றுமையால் வரும் கேடு எனின் ஒருவன் தன்னை விற்றும் அதை பெற்றுக் கொள்ளலாம். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.